என்ன தம்பி,
இன்னொன்னு, நீங்க வந்து ஆல்ரெடி இது குறித்து உங்க மாநாட்டுல வந்து எங்களோட ப- எங்களோட எங்களோட நோக்கம் வந்து எங்களுடைய நோக்கம் வந்து பிரதமர் பதவி தான், அதை தான் அம்பே- அம்பேத்கர் சொல்லியிருக்காரு, அதனால அதிகாரம் மிக்க பதவின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கு எல்முருகன் வந்து அவருக்கு தைரியம் இருந்தால் முதல்வரிடம் சென்று தன்னை முதல் துணை முதல்வர் பதவியை கேட்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்க கருத்து?
அம்பேத்கர் அரசியலை புரிந்து கொண்டவர்களால் மட்டுமே ஆட்சி அதிகாரம் அரசியல் அதிகாரம் என்ன என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். வெறும் பதவியாக பார்ப்பவர்களுக்கு துணை முதல்வர், முதல்வர், பிரதமர் என்ற பதவிகளை அடைவதற்கு என்னென்ன குறுக்கு வழி இருக்கிறதோ அதை பற்றி சிந்திப்பார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தேசிய அளவிலான பார்வை கொண்டவர். தேசிய அளவில் விளிம்பு நிலை மக்களை அதிகார வலிமையுள்ளவர்களாக பரிணாமம் பெறச் செய்ய வேண்டும் என்று விரும்பியவர். ஆகவே அவர் விரும்பிய அதிகாரம் என்பது டெல்லியிலே கோலோச்சக்கூடிய பிரதமர் பதவி என்பதுதான் உண்மையான அரசியல் அதிகாரம் என்று நான் ஒரு விளக்கம் சொன்னேன். அவ்வளவுதான். தனிநபர் என்கிற அடிப்படையிலே நான் எனக்கான பதவி என்ற பொருளில் சொல்லவில்லை. எங்கள் இயக்கம் அதிகாரம் பெற வேண்டும், அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும் என்று விரும்புவது அம்பேத்கருடைய அரசியலின் அடிப்படையில் அது பிரதமர் பதவி என்கிற அதிகாரம்தான் என்று நான் சொன்னதை எனக்கான பதவி என்று அவர் புரிந்து கொண்டு இப்படி சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் துணை முதல்வர் பதவியை பெற வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே அவர் முதலில் அம்பேத்கர் சொன்ன அதிகாரம் என்ன என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், அதே போல வேங்கை வயல் விஷயத்துல நீங்க தொடர்ந்து மௌனம் காத்துட்டு வரதா ஒரு சொல்லியிருக்காங்க. அது குறித்து உங்க கருத்து? ஏன்னா தொடர்ந்து இந்த- இந்த திமுக
வேங்கை வயல் பிரச்சனையில் பிஜேபி என்ன செய்தது என்பதை அவர் சொல்லட்டும். தனிப்பட்ட முறையிலே அவரும் ஒரு தலித் என்கிற முறையில் அவருடைய பங்கு என்ன என்பதையும் அவர் சொல்லட்டும். இதுவரையில் வேங்கை வயலுக்காக அவர் என்ன செய்திருக்கிறார், வேங்கை வயல் பிரச்சனைக்கு என்ன அவர் குரல் கொடுத்திருக்கிறார், பிஜேபி என்ன வேங்கை வயலுக்காக போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறது, வேங்கை வயல் பிரச்சனையில் ஏற்பட்டிருக்கிற விளைவுகளுக்கு பிஜேபி எந்த வகையிலே பொறுப்பேற்கிறது என்பதை பிஜேபி விளக்கட்டும், அவரும் விளக்கட்டும்.